செல்வ வளமிக்க ஒரு நாட்டினை அரசர் ஒருவர் ஆட்சி புரிந்து வந்தார். ஒரு நாள் அரசர் நாட்டு மக்கள் மற்றும் நாட்டினை பார்வையிட குதிரையில் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு கடைவீதி தெருவில் மக்களிடம் இரண்டு பிச்சைக்காரர்கள் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தனர். அதில் ஒருவர் இறைவன் பெயரை கூறி வேண்டி பிச்சை எடுத்தார். மற்றொருவர் நாட்டு அரசரின் பெயரை கூறி வேண்டி பிச்சை எடுத்தார். அதனை கவனித்த அரசரோ ஆச்சரியத்துடன் தன் அரண்மனைக்கு திரும்பினார். பின் தன் காவலர்களிடம் கூறி அந்த இரண்டு பிச்சைக்காரர்களையும் அழைத்து வர ஆணையிட்டார். அந்த இரண்டு பிச்சைக்காரர்களும் அரண்மனைக்கு வந்தனர். அரசர் ஒருவரை பார்த்து, நீங்கள் ஏன் இறைவன் பெயரினை வேண்டி பிச்சை எடுக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர், அதாவது மன்னா, இந்த புவி உலகினை படைத்தது இறைவன் மற்றும் அதில் வாழும் மனிதர்கள் மற்ற உயிரினங்கள் அனைத்தையும் படைத்தவர் இறைவன். ஒரு மனிதனுக்கு இறைவன் அருள் இருந்தால் அவனுக்கு தேவையான உடல் ஆரோக்கியம் மற்றும் அனைத்து செல்வ வளங்களும் கிடைக்கும். அதனால்தான் பிச்சைக்காரனாகிய நான் செல்வந்தனாக இறைவன் பெயரினை கூறி பிச்சை எடுக்கிறேன் என்று கூறினார். அரசர் மற்றொருவரை பார்த்து, நீங்கள் ஏன் அரசராகிய தன்னை வேண்டி பிச்சை எடுக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கோ அவர், மன்னா, இறைவனை நான் இதுவரை என் கண்ணால் பார்த்தது இல்லை. அதனால்தான் இதுவரை பார்க்காத இறைவன் பெயரினை வேண்டி பிச்சை எடுக்காமல் தன்னால் பார்க்க முடிந்த அரசராகிய உங்களை வேண்டி பிச்சை எடுத்தேன். அது மட்டும் அல்லாமல் அரசராகிய நீங்கள் நினைத்தால் பிச்சைக்காரனாகிய என்னை கூட பெரிய செல்வந்தனாக்க முடியும் அல்லவா என்று கூறி முடித்தார். மன்னர் இருவர் கூறுவதையும் கேட்டு அறிந்துவிட்டு நீங்கள் செல்லுங்கள் என்று அனுப்பி வைத்தார். பின்பு மன்னர் தன் குருநாதரிடம் சென்று நடந்தவற்றை கூறி ஆலோசனை கேட்டார். அதற்கு குருநாதர், இதில் என்ன சந்தேகம்? கடவுளின் பெயரை கூறி பிச்சை எடுத்தவர் செய்ததுதான் சரியானது. அது மட்டும் இல்லாமல் நீ இங்கே அரசராய் அமர்ந்திருப்பது கூட கடவுள் செயல்தானே என்றார். உடனே மன்னரின் முகம் வாடியது. பின் யார் பெயரை கூறி பிச்சை எடுத்தது சரியானது என்று காட்டுகிறேன் என்று தன் மனதின் உள்ளே நினைத்து கொண்டு குருவிடம் இருந்து விடை பெற்றார். பின் சில காலங்களுக்கு பிறகு அரசருக்கு ஆண்மகன் பிறந்திருந்தார். அதனை கொண்டாடும் விதமாக அனைவருக்கும் பரிசினை அளிக்க ஏற்பாடு செய்திருந்தார். அப்பொழுது அந்த இரண்டு பிச்சைக்காரர்களையும் அழைத்து வரச் சொல்லி ஆணையிட்டார். அவர்களும் வந்திருந்தனர். அனைவருக்கும் ஒரு பூசணிக்காயும் அதன் மேல் சிவப்பு துண்டில் சில பொற்காசுகளும் வைத்து கொடுத்தார். ஆனால் அனைவருக்கும் கொடுத்தது போல் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் தன் பெயரினை வேண்டி பிச்சை எடுத்தவர்க்கு கொடுத்த பூசணிக்காயின் உள்ளே வைரம், மாணிக்கம், முத்து போன்ற விலை மதிப்பற்ற நிறைய பொருட்களை வைத்து கொடுத்தார். பின் சில மாதங்களுக்கு பிறகு அரசர் தன் நாட்டினை சுற்றி பார்க்க சென்றார். அங்கு தன் பெயரை கூறி பிச்சை எடுத்த பிச்சைக்காரன் அதே பேர் பிச்சை எடுத்துக்கொண்டே இருந்தான். மன்னருக்கு ஒன்றும் புரியவில்லை. பிச்சைக்காரனை அழைத்தார். ஏய், நான் உனக்கு பரிசு பொருளை கொடுத்தும் நீ ஏன் பிச்சை எடுக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவன், மன்னா, நீங்க சில பொற்காசுகளும் பூசணிக்காயும் கொடுத்தீர்கள். இரண்டையும் விற்றேன். சில மாதங்கள் சாப்பாட்டிற்கு வந்தது. பிறகு என்ன, பழையது போல் தொழிலுக்கு வந்துவிட்டேன் என்றான். அரசரோ, அட போடா முட்டா, அந்த பூசணிக்காயின் உள்ளே தங்கம், வைரம், முத்து போன்ற விலை மதிப்பற்ற பொருட்களை வைத்திருந்தேனே, அதனை உடைத்து பார்த்து இருந்தாலே நீ பெரிய பணக்காரனாக மாறி இருக்கலாமே என்று கூறிவிட்டு கோபத்துடன் திரும்பினார். பிறகு அடுத்த தெருவினை அடையும் போது அங்கு புதிதாக ஒரு கடை உருவாகி இருந்தது. அந்த கடையில் இருப்பவரை எங்கே பார்த்தது போல் இருந்தது. அரசர் அருகில் அழைத்தார். பிறகுதான் தெரிந்தது அவர் கடவுள் பெயரினை வேண்டி பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தவர் என்று. அரசரோ, நீ எவ்வாறு பெரிய பணக்காரனாக மாறினாய் என்று கேட்டார். அதற்கோ அந்த பிச்சைக்காரர், அரசே, நான் ஒவ்வொரு வருடமும் என் தந்தையின் நினைவு நாளில் ஏழைகளுக்கு உணவளிப்பது வழக்கம். இந்த வருடமும் அதுபோல் சமைக்க ஏற்பாடு செய்து இருந்தேன். அதனால் நீங்கள் கொடுத்த பூசணிக்காய் பத்தாது என்று சந்தையில் மற்றொருவரிடம் ஒரு பூசணிக்காய் வாங்கினேன். அதனை உடைத்து பார்த்தால் அது தங்கம், வைரம், முத்து என பல பொருட்கள் இருந்தன. நான் வேண்டிய இறைவன் என்னை கைவிடவில்லை என்று கூறினார். மன்னருக்கு ஒரே ஆச்சரியம். நாம் என்னதான் நினைத்தாலும் கடவுளின் அருளும் வேண்டும் என்பதை உணர்ந்தார். பின் கடவுளை விட தானே உயர்ந்தவன் என்று காட்ட நினைத்தது தவறு என்று வருந்தினார்.